தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாம் தமிழர் கட்சியை அழிக்க வேண்டும், சீமானை முடக்க வேண்டும் என்கிற திமுகவினுடைய சதி திட்டத்தை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். திமுகவுடைய ஆதரவு குழுக்கள்ல ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதியை நேசிப்பவர்கள் கருணாநிதியை விமர்சிப்பவர்களை சும்மா விடக்கூடாது. இரண்டாவதாக, சீமானுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும், நாம் தமிழர் கட்சியை சிதைப்பதையும் நம்மளுடைய முதன்மை வேலையாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில செயல்படக்கூடிய களப்பணியாளர்களை வந்து அவங்களுக்கு யார் பொருளாதார உதவி செய்யறாங்க அப்படின்னு அவர்களை வந்து எச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்காவதா பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது. அப்படியே அனுமதி வழங்கப்பட்டாலும் அங்க வந்து நம்ம ஆட்கள், அதாவது இந்த திராவிட வகைராக்களுடைய கூலிப்படைகள் அங்க அதுல கலந்து அந்த பொதுக்கூட்டத்தை சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிடுறாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா, வெளிநாடுகளில் இயங்கக்கூடிய நாம் தமிழர் ஆதரவாளர்களை வந்து இவர்கள் வந்து தேச விரோதிகள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இந்த அயலக அணி இருக்கு இல்லையா, திமுகவுடைய அயலக அணி, அந்த பொறுப்பாளர்களை அணுகி அவர்கள் மூலமாக அந்தந்த நாட்டினுடைய காவல்துறையில வந்து புகார் அளித்து அவங்கள முடக்கணும். அதுக்கு ஆதாரமா வருண்குமார் IPS சமீபத்துல சொல்லியிருக்காரு இல்லையா, சண்டிகர்ல நாம் தமிழர் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதை வந்து அதற்கு ஆதாரமா காட்டணும். ஒட்டு மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா 2026க்குள்ள நாம் தமிழர் கட்சியை முடக்கணும், இருக்கக்கூடாது, அதை அழிக்கணும் அப்படிங்கிறதுதான் இவர்களுடைய சதி திட்டமா இருக்கு. இப்போ திமுக எதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்க்கணும், அழிக்கணும்? கொள்கை ரீதியா திமுகவால எதிர்க்க திராணி இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா வந்து திமுகவால நாம் தமிழரை எதிர்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேசுற தமிழ் தேசியமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டை தமிழனே ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், மொழியினுடைய பெருமையை சொல்வதாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியாரும் அண்ணாவும் தான் இதை பேசி வந்தாங்க. இதை பேசிதான் திமுக வந்து வளர்ந்துச்சு, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தமிழர்களின் பிணங்களை வைத்துதான் திமுக வந்து அந்த மொழி பெருமைகளை பேசி ஆட்சிக்கு வந்துச்சு. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய திமுக தமிழர் அல்லாதவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டது. அதன் விளைவாகத்தான் இன்று தமிழ்நாட்டில் ஆட்சியை செய்துகிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முதல்வரும் தமிழர் அல்லாதவராகத்தான் வர வேண்டியதா இருக்கு. துணை முதல்வரும் தமிழர் அல்லாத பிற மொழியாளராக தான் வர வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கிய அமைச்சர்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் பிற சமூகத்தை சார்ந்தவர்களாக தான் வர வேண்டியது இருக்கு. ஆக தமிழ், தமிழ் மொழி, தமிழர் அப்படின்னு பேசி திமுக வந்து தமிழர்களை வந்து ஏமாத்திருக்கு. ஆனால் அதற்கு மாறாக நாம் தமிழர் கட்சி தமிழரின் பெருமையும் தமிழ் மொழியின் பெருமையும் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டியதன் அவசியத்தையும் கூறியது மட்டுமல்லாமல் களத்துல வலுவாக நிக்குது. இது வந்து அவர்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழர்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள், தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள் அப்படின்னா நம்ம வந்து இந்த நாட்டுல அதிகாரத்துல இருக்க முடியாது, மீண்டும் பழையபடியே நாம் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது மரண பயத்தை காட்டியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதன் காரணமாக தான் நாம் தமிழரை வந்து முடக்கணும், அழிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. இவங்க வந்து வெளிப்படையா நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய அந்த கொள்கைகளை குறித்து விமர்சிப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் இவங்க விமர்சிக்கல, விமர்சிக்கவும் முடியாது. ஏனென்றால் ஒரு சில கொள்கைகளை தவிர மற்ற எல்லா கொள்கைகளுமே இவர்கள் பேசியதுதான், இவர்கள் நடைமுறைப்படுத்தல, மாற்றத்தை ஏற்படுத்தல, மாறாக ஏமாற்றினார்கள். ஆனால் நாம் தமிழர் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களை வந்து தலைநிமிர்ந்து வாழ செய்ய வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இங்க நிக்குது. அதனாலதான் இவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து குறை சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா, சீமான் பாத்தீங்களா, சீமான் வந்து பொருளாதாரத்துல அப்படி இருக்காரு, அது இப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து கொள்கையை பத்தி ஒருபோதும் குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க பேசின கொள்கை தானே, அப்ப இவங்க பேசின கொள்கையே வந்து குறை சொல்றதா ஆயிடும்.
இப்ப தற்சார்பு பொருளாதாரம், அது போன்ற சில சில விஷயத்துலதான் வந்து நம்ம மாறுபடுறோம். பாக்கி எல்லாமே இவர்கள் பேசி வந்ததுதான். அதனால கொள்கை ரீதியா இவங்களால வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் குறுக்கு வழியில நாம் தமிழரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற வாட்ஸ்அப் குழுக்கள்ல இவங்க பேசக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தலைமை இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குது, இதை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் வைத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம அதிகாரத்துல இருக்க முடியாது. ஒருவேளை 2011ல ஏற்பட்ட மாதிரி ஒரு நிலை வந்துட்டா என்ன பண்றது? என்ன நிலை அது? 2011ல அதிமுக ஆளுங்கட்சியா இருந்துச்சு, விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சியா இருந்தாங்க, தேமுதிக. நாட்டை ஆண்ட திமுக எதிர்கட்சி அந்த கூட வர முடியல. ஆனால் இதே போல ஒரு நிலை 2024ல வந்துட்டா என்ன பண்றது? நாம் தமிழர் ஆளுங்கட்சியாகி திமுக எதிர்கட்சியை அந்தஸ்து கூட வரலன்னா மானம் மரியாதை எல்லாம் போயிடுமே அப்படிங்கிறதுனால குறுக்கு வழியில இவங்க வந்து பண்றதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானை பத்தி குறை சொல்வது, நாம் தமிழர்ல முக்கிய பொறுப்பாளர்கள் ஏதாவது அவங்களுடைய பர்சனலா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை பூதாகரமாக்குவது, இந்த குணப்படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேரக்டர் அசாசினேட்னு சொல்லிட்டு அதை பண்றது. அதுவும் முடியலையா, யார் யாரெல்லாம் சீமான் மீது அதிருப்தியாக இருக்காங்க, யார் வந்து நாம் தமிழர்ல அதிருப்தியா இருக்காங்க, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்களா, கொள்கையில உறுதி இல்லாம இருக்காங்களா, தூக்கு, அது மாதிரி ஆளை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இப்ப நான் முன்னாடி சொன்ன கொள்கையில வந்து கொள்கைனா அவர்களுடைய அந்த எச்ச ஈனத்தனமான அந்த கொள்கைகள் 7 கொள்கைகள் வச்சிருந்தாங்க இல்லையா, அதுல ஒண்ணு நாம் தமிழர்ல இருக்கிற அதிருப்தியான பொறுப்பாளர்களை எல்லாம் தூக்கி திமுக வர வைக்க வேண்டாம். அதாவது நாம் தமிழர்கள் இருக்கக்கூடிய உறவுகள் பாத்தீங்க அப்படின்னா அனைவருமே மிகப்பெரிய செல்வந்தர்கள் கிடையாது, ராஜாக்கள் வீட்டு பிள்ளை கிடையாது. ஆனால் தன்மானத்தோடு உழைத்து வாழக்கூடிய தன்மானமிக்கவர்கள். தனக்கு பொருளாதாரம் கம்மியா இருந்தாலும் தமிழ் தேசிய கொள்கையை மனசுல ஏந்தி உண்மையும் நேர்மையுமாக வாழக்கூடியவர்கள் நாம் தமிழர் உறவுகள். அது போன்ற உறவுகளை உங்களால எதை கொடுத்தும் விலை பேச முடியாது. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அவர்களுடைய மனசுல தமிழ் தேசிய கொள்கையும் தலைவரும் தான் முதன்மையா இருப்பாங்க. நீங்க வேணா ஒரு சில பேரு இந்த கொள்கையில பிடிப்பு இல்லாதவங்க, இந்த கடந்த காலங்கள்ல எல்லாம் ஒரு சில பேர் நீங்க உங்க பின்னாடி வந்தாங்க தெரியுமா, அவங்க யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில கொள்கை பிடிப்பில்லாதவர்கள். அதாவது நான் சொல்றது இவர்களாகவே விலகுனாங்க இல்லையா, அவர்கள் குறித்து பேசிட்டு இருக்கேன்.
அப்படி யார் யாரெல்லாம் இந்த தமிழ் தேசியத்துக்கு ஒத்து வர மாட்டாங்களோ அவங்கள வேணா நீங்க தூக்கிட்டு சும்மா அந்த பந்தா பண்ணலாம், பாவலா பண்ணலாம், குண்டோடு ராஜினாமா, வலையோடு ராஜினாமா அப்படின்னு சொல்லலாமே தவிர நாம் தமிழரில் உறுதியாக இருக்கக்கூடிய அண்ணன்களையும் அக்காக்களையும் தம்பிகளையும் தங்கைகளையும் ஒருபோதும் உங்களால் விலைக்கு வாங்க முடியாது. இத காணொலியை நான் உங்கள்ட்ட எதுக்காண்டி போட வேண்டிய அவசியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நாம் தமிழரை ஏதாச்சும் ஒரு வகையில காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மூர்க்கத்தனமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய உறவுகள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையே ஊதி பெருசாக்கிட்டு இருக்கோம். ஒண்ணுமில்லாத விஷயத்தையே நம்ம ஊதி பெருசாக்கிட்டு இருக்கோம். அங்க அப்படி நடந்துருச்சு, அந்த தொகுதியில இப்படி நடந்துருச்சு, இந்த மாவட்டத்துல இப்படி நடந்துருச்சு, இந்த பொறுப்பாளர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி கருத்து வேறுபாடுகளால நம்ம விலகி நின்றோம் அப்படின்னா நிச்சயமா இவர்களுடைய இந்த சதிக்கு வந்து நம்ம பலியாகிடுவோம். எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தூரத்துல போட்டுட்டு நாம் தமிழரா இங்க இணைஞ்சு நின்றோம் அப்படின்னா நிச்சயமா திராவிடர்களால நம்மளை வீழ்த்தவே முடியாது. உறுதியா 2026ல அண்ணன் சீமான் தலைமையிலான ஒரு நல்லாட்சி அமையும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. உறவுகளே, நம்ம தான் யோசிக்கணும். கருத்து வேறுபாடுகளை சொல்லி பிரிஞ்சு போய் திராவிடர்களுடைய சூழ்ச்சிகளுக்கு பலியாகி தமிழ் தேசியத்தை பலவீனப்படுத்த போறோமா, அல்லது அனைவரும் கருத்து வேறுபாடுகளை தள்ளி வச்சுட்டு ஒற்றுமையா நின்று தமிழ் தேசியத்தை வலுப்படுத்த போறோமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.